Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். இளம்பெண்ணின் நெஞ்சை பதபதர வைக்கும் உண்மை கதை. டூ தௌசண்டில் பிறந்த டூ கே கிட்ஸ் காதலித்து திருமணம் செய்து கட்டின கணவரின் கையால் கொலை செய்யப்பட்ட இளம்பெண்ணின் உண்மை கதை இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் வாடகை வீட்டில் பாபு மற்றும் தன் அம்மாவுடன் வாழ்ந்து வந்தார். பாபுவின் அப்பா ஒரு கொலை வழக்கில் ஜெயிலுக்கு சென்றிருந்தார். பாபு ஒரு பால் வியாபாரி. இவர் மொத்தமாக பால் எடுத்துக்கொண்டு பல்லடம் என்ற கிராமத்திற்கு கொண்டு செல்வாராம். ஒரு நாள் பால் எடுத்துக்கொண்டு செல்லும்போது அங்குள்ள ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் பதினாலு வயது நிரம்பிய ஒரு பெண் தன் குடும்ப கஷ்டத்திற்காக படிப்பை பாதி நிறுத்திவிட்டு வேலைக்கு சென்றிருந்தார். அங்கு வந்த பாபு நிஷாவை பார்த்து காதல் வசப்பட்டார். நிஷாவுக்கும் பாபுவை பிடித்திருந்தது. முதல் சந்திப்பிலேயே இருவரும் காதலிக்க ஆரம்பித்தன. உடனே நிஷாவின் காதல் விஷயம் அவர்கள் வீட்டில் தெரிய ஆரம்பித்தது. நிஷா அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறினார். இருவரும் வீட்டிலேயும் இவர்களை சேர்க்கவில்லை. பாபு நிஷாவும் தனியாக வீடு எடுத்து அவர்கள் திருமண வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்தன. பாபுவுக்கு கிடைக்கிற வேலைக்கு எல்லாம் நிஷாவையும் கூடவே கூப்பிட்டு செல்வாராம். இவர்கள் திருமண வாழ்க்கை நன்றாக போய்கொண்டிருந்தது. நிஷா வீட்டிலும் பாபு வீட்டிலும் இவர்களை சேர்த்து கொண்டார்கள். சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இவர்களுக்கு அதன் விளைவாக மூன்று குழந்தைகள் பிறந்தது. திடீரென பாபுவின் அப்பா ஜெயிலில் இருந்து வீட்டுக்கு வந்து விட்டார். பிறகு பாபு வாடகை வீட்டிலேயே இருந்திருக்கிறார். நிஷா வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடித்துவிட்டு சித்தாள் வேலைக்கு சென்றிருக்கிறாள். ஒரு நாள் பாபுவின் அப்பா பாபுவை அழைத்து, எனக்கு சொந்தமான நிலத்தை அரசாங்கம் பாதி எடுத்துக்கொள்கிறது. அதனால் அதற்கு சேர வேண்டிய பணத்தை நான் உனக்கு தருகிறேன். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு வீடு கட்டிக்கொள். பின்பு உன் மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகள் பெயரிலும் பேங்கில் ஆளுக்கு ஒரு லட்சம் என்று அவர்கள் அக்கௌண்டில் போட்டு விடுகிறேன்.
இவற்றையெல்லாம் நான் செய்த பிறகு நிஷா வேலைக்கு செல்லக்கூடாது என்று கூறியுள்ளார். பாபுவும் இதற்கு சரியென்று ஒப்புக்கொண்டார். பின்பு பாபுவும் நிஷாவும் ஒரு வீடு ஒன்று கட்டுவதற்காக பணம் பாதி கொடுத்துள்ளார்கள். மீதி பணத்தை பாபுவின் அப்பா கொடுத்துள்ளார். சொந்தமாக வீடு ஒன்று கட்டி நன்றாக சொந்த வீட்டில் வாழ்ந்தார்கள். பாபு தன்னுடைய மனைவி பெயரை நெஞ்சில் பச்சை குத்தி கொண்டார். நிஷாவுக்காக மதம் மாறி தனது பெயரை மாற்றியுள்ளார். நிஷாவும் தனக்கு பிறந்த மூன்று குழந்தைகளின் பெயர்களையும் இந்து மத முறைப்படி வைத்துள்ளார். இப்படி பல விஷயங்களை இருவரும் விட்டு கொடுத்து வாழ்ந்து வந்தார்கள். பாபுவுக்கு குடிக்கிற பழக்கம் இருந்துள்ளது. ஒரு நாள் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளார். நிஷாவை தகாத வார்த்தைகளை பேசி சண்டை போட்டுள்ளார். இதை பார்த்து கொண்டிருந்த பாபுவின் அப்பா நிஷாவிடம் தவறாக நடக்க பார்த்துள்ளார். இருபத்தி நாலு வயதான நிஷா உஷாராகி பிள்ளைகளை தூக்கி கொண்டு தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டார். மறுநாள் பாபு பல்லடம் சென்று நிஷாவை சமாதானம் பண்ணி வீட்டிற்கு அழைத்துள்ளார். இது அடிக்கடி நடக்க ஆரம்பித்தது. திடீரென திடீரென ஒரு நாள் பாபுவின் அப்பா நிஷாவிடம் உன்னுடைய சிறுநீரகத்தை கொடு என்று ஒரு டம்ளரை கொடுத்துள்ளார். உடனே நிஷா கதவை அடைத்து கொண்டார். இதை பற்றி பாபுவிடம் சொல்லி சண்டை போட்டுள்ளார். உடனே பாபு கட்டின தாலியை கழற்றி எரித்துவிட்டு ஒரு குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு சென்று விட்டார். நிஷாவின் அம்மா வீட்டிற்கு அங்கு சென்று மிக்சர் கடையில் வேலைக்கு சென்றிருக்கிறார். இதனை பார்த்த பாபு அடிக்கடி வந்து ச நிஷாவிடம் தொல்லை கொடுத்துள்ளார். ஒரு நாள் அதிக மதுவை அருந்திவிட்டு நிஷாவிடம் தன்னுடன் வர சொல்லி கட்டாயப்படுத்தியுள்ளார். ஆனால் நிஷா வர மறுத்ததால் உடனே தான் மறைத்து வைத்திருந்த அருவாளை எடுத்து கண்மூடித்தனமாக வெட்டியுள்ளார். உடனே நிஷா அந்த இடத்திலேயே இறந்து விட்டார். அவர் இறந்தது தெரிந்த பிறகு பாபு தான் கையில் வைத்திருந்த அருவாளை எடுத்துக்கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட காவல் நிலையத்திற்கு சென்று காவல்துறையிடம் எல்லா விஷயத்தையும் சொல்லி தண்டனையை ஏற்றுக்கொண்டு சிறைக்கு சென்றார்.